இப்போ இந்த 12 ராசி லக்னத்துக்கு எந்த ராசி பொதுவா காமனா எல்லாத்தையும் சேர்த்து சொல்லிடுங்க.
ஆமாங்க.
எந்த ராசி லக்னம் ரொம்ப நல்லா இருக்கு, சுமாரா இருக்கு, இல்ல வந்து பரிகாரம் செஞ்சுக்கணும், இல்லைன்னா வந்து அவங்களாம் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் எப்படி பிரிப்பீங்க?
ம் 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 சரி சார், இன்னொரு சார்ட் போட்டுடலாமா? மேச லக்னக்காரர்களுக்கு லக்னத்துக்கு 3ஆம் இடத்துல குரு வராரு. அப்ப தைரியஸ்தானத்தை விட்டுறாதீங்க, விட்டு கொடுத்துறாதீங்க மெயினா. சரியா? தைரியஸ்தானத்தை விட்டு கொடுத்துறாதீங்க. இந்த மேச லக்னக்காரர்களுக்கு செவ்வாய் வலுப்பெற்று உங்கள் ஜாதகமும் வலுப்பெற்றிருந்தால் 100% பலன் கொடுப்பார். இருந்த போதும் லக்னத்திற்கு 9, 12 பாக்கியஸ்தானாதிபதி 3ஆம் இடத்துல இருக்கிறனால நண்பர்களிடத்திலும் உங்களுடைய கம்யூனிகேஷன்லையும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. எச்சரிக்கைப்படுத்ததான் செய்யறே தவிர முயற்சிகளை நீங்க கைவிட்டுறாதீங்க. சரியா? இதுல எதுவும் பர்சன்டேஜ் சொல்லணுமா சார்? Okay sir. இந்த மேச லக்னக்காரர்களுக்கு 75% முழு பலன்களை கொடுப்பார். உங்களுடைய ஜாதகம் சாதகமாக இருந்தால் 100% வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னக்காரர்களுக்கு. ரிஷப லக்னக்காரர்களுக்கு தொழிலும் சரி, கவர்மெண்ட் தொழிலும் நல்லா சிறப்பாக இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த ரிஷப லக்னத்துக்கு யாரா வராரு? 8, 11ஆம் இடத்துல 2ஆம் இடத்துல இருக்கார். பல பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் இந்த ஜாதகத்துக்கு இருக்கிறனால இவர்களுக்கு 92% கண்டிப்பா நல்லதை செய்வார். குரு 2ல உட்கார்ந்துருக்காரு, வாக்கு நல்லா இருக்காது, பொருள் நல்லா இருக்காது, எனக்கு குடும்பம் கெட்டு போயிடும் அப்படியெல்லாம் சிந்தனையே கிடையாது. அவர் வந்து உட்கார்ந்துருக்கிறார் இந்த இடத்துல. உங்க ஜாதகத்துல, அதாவது குரு கோச்சார ரீதியா மேல வர்றாருன்னு உங்க இந்த மிதுனத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்குன்றதை நம்ம ஜாதக ஆய்வு எடுத்துக்கணும். இதன் அடிப்படையில உங்க வாக்கு, உங்களுடைய பணபரம், உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே நல்லா இருக்க வாய்ப்பு உண்டு. எனக்கு கண்ணு பாதிப்பா இருக்கு, அப்ப இந்த இடத்துல ஏதாவது சூரியன் ஏதாவது ஒரு நட்சத்திர சாரங்களை பெற்றிருக்கலாம். எனக்கு லேசியா இருக்கு அப்படின்னும் போது உங்க லக்னத்துல ஏதாவது கிரகங்கள் சனி உட்காந்து யாருடைய சாரத்தை வாங்கியிருக்குன்றதை நம்ம பார்க்கணும். இது எல்லாம் சனி சந்திரனுடைய சாரத்தை பெற்றிருக்கும் போது கொஞ்சம் வேகமா போவாங்க, அப்புறம் எப்பா கால் வலிக்குது மெதுவா போவோம்பா அப்படின்பாங்க. அப்ப இங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய கிரகங்களின் அடிப்படையில தான் பெர்சன்டேஜ் பிரிக்கப்படணும். அது உங்களுடைய ஜாதக ரீதியாக, கோச்சார ரீதியாக மிகுந்த பலன்களை 12 லக்னத்திற்கும் குரு அள்ளி கொடுக்க வந்திருக்கிறார், கிள்ளி கொடுக்க வரவில்லை. கிள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருந்தால் உங்கள் ஜாதகத்தை சரிபடுத்தி எந்த இடத்துல நிறைவு குறைவுகளை சரிபடுத்தும் பொழுது மிகுந்த பலன்களை பெறுவார். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா மிதுன லக்னக்காரர்களுக்கு அதிகம் யோசிக்காதீங்க.
உங்களை பொறுத்தளவுக்கு அதிகம் யோசிக்காதீங்க. அதனால நான் என்ன புத்தி இல்லாமல் யோசிக்க முடியாது. அதாவது நீங்க வாங்கிக்கிட்ட யோசனையை பிறர் இடத்துல செலுத்தி நான் இப்படி செய்யலாமா அப்படின்றத இன்னொருத்தட்ட அம்மா அப்பாட்ட கருத்துக்கள் கேடும்போது மிகுந்த பலன்களை பெறலாம். இவர்களும் 92% வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. எல்லாருமே 75 மார்க் மேலதாங்க. ஆனால் நம்மளுடைய ஜாதகம் சாதகமாக இருந்தால் 100% வாங்கக்கூடிய திறமை இருக்கிறது. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா கடக லக்னம். கடக லக்னத்திற்கு குரு என்னவா வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா 3 6 6 6 9க்குரிய குரு லக்னத்திற்கு 12ஆம் இடத்துல வர்றார். அப்ப இந்த குரு வந்து உங்களுக்கு வரும் பொழுது விரயம் நினைக்க வேண்டாம். வெளிநாடு சம்பந்தப்பட்ட யோகத்தை பூரா கொடுப்பார். உள்ளூர்ல கிடைக்காட்டினாலும் ஒரு பொருளாவோ தேடி வைக்கக்கூடிய ஒரு அசட்டாவோ வீடு வாங்கின கடன் கட்ட முடியல கட்டக்கூடிய ஒரு வாய்ப்போ எல்லாமே உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. இந்த கடகலக்னக்காரர்களுக்கு 90% கொடுப்பார், மாற்றமே கிடையாது. அடுத்து சிம்ம லக்னத்திற்கு 5 8க்குரிய ஒரு குரு லக்னத்திற்கு 11ஆம் இடத்துல வர்றார். 97% கொடுப்பார். ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்க புத்தி ஸ்தானாதிபதி, புத்தி இருக்கான்னு கேட்பாங்களே, அந்த புத்தி ஸ்தானாதிபதியே கூர்மையா இதை வச்சு பொழப்பா. மனசுன்றது 4ஆம் இடம், மனசோட கொஞ்சம் இறக்கப்படுப்பா, மனசு இருக்கா அப்படின்னு. புத்தி இருக்கான்ற போதுதான் அந்த புத்தியோடு செயல்படும் போது அந்த அணுகுமுறைகள், அந்த கணக்கு வழக்குகள், ஒரு செயலை நெறிமுறையோடு செயல்படக்கூடிய ஆற்றல் இந்த சிம்ம லக்னக்காரர்களுக்கு உண்டு. இவர்களுக்கும் 82% நல்லா வலுவா இருக்கு. கிரகங்களை பெர்சன்டேஜ் பண்ணி பண்ணக்கூடாது, அது நம்மளை பெர்சன்டேஜ் ஆக்கிரும். அதனால அனைத்தும் சிறப்பாக இருக்கிறது. உங்கள் ஜாதகம் வலுவாக இருந்தால் 100% வாங்கலாம். சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா கன்னியா லக்னத்துக்கு, கன்னியா லக்னக்காரர்களுக்கு 4 7 10ஆம் இடத்துல இருக்கிறார். தொழில முடக்கங்கள் வரலாம், ஆனால் முயற்சிகளை விட்டு விடாதீர்கள். சரியா? இந்த கன்னியா லக்னக்காரர்களுக்கு 90% வாய்ப்பு உண்டு. உங்கள் ஜாதகம் சாதகமாக இருக்க வேண்டும். தசாபுக்தி அந்தரத்தின் ரீதியாக என்னைக்கு எப்போ எந்த தொழிலை பண்ண போறோன்றது உங்க கையில தான் இருக்கு அன்பு நேயர்கள் கன்னியா லக்னக்காரர்களை. அடுத்து பார்த்தீங்கன்னா துலா லக்னக்காரர்களுக்கு. துலா லக்னக்காரர்களுக்கு குரு என்னவா போயிடுறாரு? 3 6 குடையரா வர்றார். 3 6க்குரிய குருவே இந்த ஜாதகத்துக்கு 9ல உட்கார்ந்துருக்காரு. 9ன்ற போதே பாக்கியஸ்தானம் அள்ளி கொடுக்க, தகப்பனார் ஸ்தானத்துல இருந்து குரு கொடுக்க வராரப்பா. அதை நம்ம வாங்கணும். அப்பாவோட இன்சியல் நமக்கு எவ்வளவு ஒரு இடத்துல அறுதியிட்டு உறுதியிட்டு ஒரு பேர் சொல்லக்கூடிய ஒரு அத்தியாயத்தை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த துலா லக்னக்காரர்களுக்கு இருக்கு. மிகுந்த உன்னதமான பலன்களை செய்வார். இவங்களுக்கும் 95% முழுமையான பலன்களை கொடுப்பார். ஏன் மேச லக்னத்துக்கு மட்டும் 75 சொன்னேன்னா தப்பா எடுத்துக்காதீங்க. தொழிலெல்லாம் நல்லா தான் இருக்கு, நீங்க ஈஸியா மற்றவங்களை நம்பிடுவீங்க. அதனாலதான் 75% சொன்னேன். நீங்க நம்புறதை காட்டிலும் உங்களுடைய கொடுக்கல் வாங்கல நீங்க எச்சரிக்கையா இருந்தீங்கன்னா நீங்க ஜெயிச்சிடலாம். சரியா? அடுத்து பாத்தீங்கன்னா விருச்சிக லக்னக்காரர்களுக்கு.
விருச்சிக லக்னக்காரர்களுக்கு குரு வந்து 2 5 குடையனா வர்றார். 2 5 குடையனே லக்னத்திற்கு 8ஆம் இடத்துல இருக்கார். 8 அவ்வப்போது சோர்வினை கொடுக்கும். அதை நீங்க தெளிவுபடுத்த வேண்டியது உங்கள் கையில தான் இருக்கு. இவங்களுக்கும் 92% கண்டிப்பா கொடுப்பார். முயற்சிகள் 8ஆம் இடம் என்பது முடக்கமான ஸ்தானம் சொல்லுவோம். முடக்கம் கிடையாது. நம்மளை கிரகம் சோம்பேறித்தனம் பண்ணுதா இல்லை நாம கிரகத்தை சோம்பேறித்தனம் பண்றோமான்றது உங்களுடைய ஜாதகத்தின் அடிப்படையில அனுமானித்து தீர்மானிக்கப்பட வேண்டும் நேயர்களே. அடுத்து பார்த்தீங்கன்னா தனுசு லக்னக்காரர்கள். தனுசு லக்னக்காரருக்கு 1 4 கூறியோரே தனுசு லக்னத்திற்கு 7ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அவர் என்ன செய்வார்? மூத்தோர்கள் மூலமாக லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, அடுத்து கம்யூனிகேஷனை நிறைய கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. இவங்கெல்லாம் 97 98% வரைக்கும் நல்ல பலன்களை செய்வார், ஜாதகம் வலுப்பெற்றிருந்தால். அடுத்து பார்த்தீங்கன்னா மகர லக்னக்காரர்களுக்கு. மகர லக்னத்தை பொறுத்தளவுக்கு குரு என்னவாரார்? 3 12 கூறியவர். இவர்களுக்கு பெர்சன்டேஜ்னு எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட 85% வரைக்கும் கிடைப்பார். ஏன்னா 3 12ஆம் இடத்தை எழுதி குரு பார்க்கிறார், 12ஆம் இடத்தை பார்க்கிறார். ஆனா எந்த இடத்துல போய் உட்கார்ந்துருக்காரு? 6ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. உடல் உபாதைகளா அவ்வப்போது கொடுத்துக்கிட்டே இருப்பார். இந்த உடம்பு முடியலப்பா, அதனால எனக்கு இந்த வேலையை செய்ய முடியலப்பா, இந்த உடம்பு முடியலப்பா, இந்த வேலையை செய்யலப்பா. அப்போ ஒவ்வொரு காரணத்தையும் உடலை வைத்து இந்த ஜாதகர் செயல்படும் பொழுது இந்த ஜாதகர் பெர்சன்டேஜ் இந்த ஜாதகத்துக்கு 72% தான் வரும். கொஞ்சம் கவனமா வேலை செஞ்சீங்கன்னா நீங்களும் 100% வாங்கலாம். அதாவது அடுத்து பார்த்தீங்கன்னா கும்பலக்னம். கும்ப லக்னத்திற்கு குரு எப்படி இருப்பார்னு பார்த்தீங்கன்னா 2 11ஆம் இடத்தை குரு லக்னத்திற்கு 5ஆம் இடத்துல இருக்கார். லக்னத்துல 5ல இருந்தாலும் என்னவா இருக்கிறார்? இங்க பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறாரு, லாபஸ்தானத்தை பார்க்கிறார், தன் ஸ்தானத்தை பார்க்கிறார். இவங்க 99% லாபத்தை பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். முயற்சி திருவினையாக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மீன லக்னம். மீன லக்னத்திற்கு 1 10ஆம் இடத்தை குருவே லக்னத்திற்கு 4ஆம் இடத்துல இருக்கிறனால சுகம் கிடைச்சா போதும், சோறு கிடைச்ச இடம் சொர்க்கம்னு நினைக்காம அங்க 100% வாங்காதீங்க. எதிலும் விருந்தினர்களிடத்திலே அளவான உபசரிப்புகள் இருந்தால் நீங்கள் 98% வரை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. அதாவது ஒரு ஆசிரியர் வந்து எத்தனை மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்தாலும் 100% வாங்கணுன்றதா ஆசிரியருடைய ஆசை. அதுபோல்தான் ஒரு கிரகமாகப்பட்டது குரு பகவான் எல்லோருக்கும் சமமாக தான் வருகிறார், எல்லா லக்னத்திற்கும் சமமாக வருகிறார். ஆனால் அவரவர் கர்மாவினின் அடிப்படையில தான் எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த பர்சன்டேஜ்.
சூப்பர், ரொம்ப தெளிவான முறையில் வந்து டீட்டெயிலான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க குரு பெயர்ச்சிக்கு.
Yes sir.
ரொம்ப நன்றி மேடம். இப்போ அடுத்தது உங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய விஷயத்தை சொல்லிட்டு நம்ம இந்த சாப்டர் க்ளோஸ் பண்ணிடலாம்.
ஓகே சார். இதுவரை 12 லக்னத்திற்கு முழுமையான பலன்களை கேட்ட எனது அன்பு நேயர்களுக்கு நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய அருணா.